அண்ணா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்ச டீம் எல்லாம்
டிவியில் ஸ்கோர் வருதா?
அண்ணா இந்த சாப்பாடு ரெடியான காரணத்தினால் அனைத்து அணிகளும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா உணவு தயார் நிலையில் உள்ளது. அனைத்து அணிகளும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா ஸ்டீபன் நினைவு ஈரோடு பி SPORTS கண்ணாடி புத்தூர் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணியினருக்கும் கடைசி 5 நிமிட நேர ஆட்டம். அண்ணா ஸ்டீபன் நினைவு ஈரோடு பி SPORTS கண்ணாடி புத்தூர் லைன் அம்பையர் முன்னாடி வாங்க. மாறி மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள் பெதப்பம்பட்டி. கடைசி 4 நிமிட நேர ஆட்டம். இரண்டு தோழரின் கவனத்துக்கு கடைசி 4 நிமிட நேர ஆட்டம். அண்ணா ஸ்டீபன் நினைவு ஈரோடு பி SPORTS கண்ணாடி புத்தூர் ஆட்டம் முடியும் தருவாய் உள்ளதால் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டிக்கு எங்களுக்கு சிறப்பான முறையிலே மருத்துவ வசதி அளித்துக் கொண்டிருக்கும் வி பிரகாஷ் அவர்கள் கருடா ஆம்புலன்ஸ் சர்வீஸ் அவர்களை வருக வருக என KCS சகோதரர்கள் மற்றும் இளம் கபடி குழு சார்பாக வரவேற்கிறோம். ஆனா உணவு வந்துவிட்ட காரணத்தினால் அனைத்து அணிகளும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
விழா கமிட்டி மணிக்குந்து. அண்ணா உணவு வந்துவிட்ட காரணத்தினால் அனைத்து அணிகளும் விழா மேடை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்டீபன் நினைவு ஈரோடு, அதனை தொடர்ந்து கண்ணாடி புத்தூர். அண்ணா உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்டீபன் நினைவு ஈரோடு, பி SPORTS கண்ணாடி புத்தூர். கடைசி 2 நிமிட நேர ஆட்டம். இரு அணி தலைவர்களின் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடங்கள். அண்ணா உணவு வாங்காத அணிகள் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டியிலே பெருமம்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணா தாராபுரம் அணிகள் அப்படியே அண்ணா கிரவுண்ட்லேயே நில்லுங்கண்ணா. தாராபுரம் அண்ணா, தாராபுரம் அணிகள் அப்படியே நில்லுங்க.